இசையமைப்பாளர் Sam C S அவர்கள் பல ஹிட் பாடல்களை கொடுத்துருக்காரு. பட் இருப்பினும் அவர் வந்து சமீபத்தில் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. அதாவது புஷ்பா டூ திரைப்படத்திற்கு இசையமைத்த பிறகு தனக்கு பெரிய நம்பிக்கை ஏற்பட்டதாக இசையமைப்பாளர் Sam C S தெரிவிச்சிருக்காரு. மும்பையில் தன்னை யாரும் அடையாளம் காணலை, ஆனால் புஷ்பா டூக்கு இசையமைத்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அனைவரும் அறிந்து கொள்கிறாங்க. அந்த படத்தின் முழு இசையையும் வெறும் பதிமூன்று நாட்களில் உருவாக்கியதாகவும் கூறினார். மேலும் அனிருத் பல்வேறு ஜானரில் சிறந்தவர் என்றும் மெலடி பாடல்களில் ஜி வி பிரகாஷ் மிகவும் வலுவானவர் அப்படின்ற மாதிரியும் பாராட்டியிருக்காரு. தற்போது சர்தார் டூ மற்றும் கைதி டூ படங்களுக்கு இசையமைக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. பட் தமிழ்நாட்டிலேயே பலருக்கும் என்ன தெரியாதே அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து பகிர்ந்திருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.